மேகஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேகஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. ஹalleluya, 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 ஹalleluya.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம் பா, மீட்பரே உம்மை துதிக்கிறோம் பா.
அப்பா, மேகமாயிரங்கும், அக்கினியாயிரங்கும், வான்மழையாயிரங்கும், நீர்வீழ்ச்சியாயிரங்கும்.
உன்னதத்தின் ஆவியானவரே, உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, வரங்களின் நாயகரே, தேற்றரவாளரே, துணையாளரே, ஆளுகை செய்கிறவரே, ஆட்கொள்ளுகிறவரே, நினைப்பூட்டுகிறவரே, வரப்போவற்றை அறிவிக்கிறவரே, விடுதலை நாயகரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா.
ஹalleluya. வெண்புறாவாயிரங்கும், வெண்பனியாயிரங்கும், இறங்கும், இறங்கும் ஆவியானவரே, இந்த இடம் முழுவதும் நிரப்பும். வார்த்தை கொடுக்கிற சகோதரி முற்றிலும் நிரப்பி வழிநடத்தும் வல்லமையை தாரும்.
உமது ஆளுகை எங்கள் மத்தியில ஊற்றப்படட்டும் சுவாமி. வல்லமை அக்கினி இறங்கட்டும் ராஜா, விடுதலை அக்கினி இறங்கட்டும் சுவாமி.
பொரினி குருதுரு சக்கரா சுமக்கிறோம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அலீரனா கருதுரு சக்கரா சுமக்கிறோம்.
அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை நமஸ்கரிக்கிறோம், உம்மை தொழுது கொள்கிறோம் சுவாமி.
ஹalleluya, ஹalleluya, நன்றி.
கோடி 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 நன்றி ஐயா.
ஹalleluya, ஹalleluya.
கோடான கோடி நன்றி சுவாமி, கோடான கோடி நன்றி ராஜா, கோடான கோடி நன்றி அப்பா, கோடி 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 நன்றி ஐயா.
பாலினி குருதுரு சக்கரா சுமக்கிறோம். அவரு சக்கரா சுமக்கிறோம். நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி வரும் நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து உம்மை வணங்குகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமது தெய்வீக பிரசன்னம் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி ஐயா. நற்செய்தியை பறைசாற்றிருக்கும் இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கருவிலிருந்தே உங்களை சுமக்கின்றேன் என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை உங்களிடத்தில் கொண்டு வருகிறேன். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 46ஆம் அதிகாரம் இறைவசனங்கள் 3 முதல் 4 முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபு வீட்டாரே, இஸ்ரேல் குடும்பத்தாருள் எஞ்சியிருக்கும் அனைத்து மக்களே, செவி கொடுங்கள். உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான். உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன். நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன். நானே உங்களை சுமப்பேன். நானே விடுவிப்பேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை உதரத்திலிருந்தே தாங்குகிறார், உங்களை கருவிலிருந்தே சுமக்கின்றார். உங்கள் தலை நரைக்கும் வரைக்கும், உங்கள் முதுமை வரைக்கும் உங்களை சுமப்பார். உங்களை உருவாக்கியவரே உங்களை தாங்குகிறார், சுமக்கின்றார், விடுவிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
எனக்குன்னு யாருமே இல்லைங்க, நான் ஒரு அனாதை, ஒரு அகதி, தள்ளப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவ, ஓரங்கட்டப்பட்டவ, எல்லாராலும் மறக்கப்பட்டவங்க சுத்தமா சொல்ல போனா என்று சொல்லாதீர்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கருவிலிருந்தே சுமக்கின்றார். உங்கள் முதுமை வரைக்கும், நரை வயது வரைக்கும், இறுதி வரைக்கும் உங்களை சுமப்பார். உங்கள் தாயும் தகப்பனும் உடன் பிறப்புகளும் உற்றார் உறவினர்களும் நண்பர்களும், ஏன் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுமே உங்களை கைவிட்டாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடவே மாட்டார். கொடிய நோய்க்கு அடிமைப்பட்டு நீங்கள் தனிமையில் வாடும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூடவே இருந்து உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு விலகவே மாட்டார். விபத்து நேரத்திலும் ஆபத்து நேரத்திலும் அவரே உங்களை சுமந்து கொள்வார். Praise the Lord.
Praise the Lord.
முதுமையில என்ன நடக்குமோ, ஒருவேளை பிள்ளைகள் என்னை காப்பகங்களிலோ அநாதை இல்லங்களிலோ முதியோர் இல்லங்களிலோ விட்டு விடுவார்களோ என்று நினைத்து கலங்காதீர்கள். உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவரும் கருவிலிருந்தே உங்களை சுமப்பவருமான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறுதி வரைக்கும், நரை வயது வரைக்கும் உங்களை சுமப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டு கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்களை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சுமப்பார். உங்களை உருவாக்கியவரே உங்களை சுமப்பார். Praise the Lord.
Praise the Lord.
கருச்சிதைவு செய்பவர்களே, மிகவும் கவனமாக கேளுங்கள். கருவிலிருந்தே உங்களை சுமக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர். கருவில் இருக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் ஆண்டவரே சுமக்கின்றார். நீங்கள் கருச்சிதைவு செய்யும் பொழுது ஆண்டவருக்கு சொந்தமான அவர் மிகுந்த அன்போடு சுமந்து கொண்டிருக்கின்ற குழந்தையை கொலை செய்கின்றீர்கள் என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். வயிற்றில் வளரும் குழந்தையை கொலை செய்ய அனுமதித்த பெற்றோர்களுக்கும், அபார்ஷன் செய்யும்படி வற்புறுத்திய மாமன் மாமியார்களுக்கும், சிசுவை கொலை செய்த மருத்துவ பணியாளர்களுக்கும் நிச்சயமாக 100% சாபம் வந்தே தீரும் என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். மனம் மாறுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்துக்காக மன்றாடுங்கள். நீங்கள் சிந்திய உங்கள் குழந்தையின் ரத்தம் உங்களுக்கு எதிராக கடவுளை நோக்கி கூக்குரலிடும் என்பதை அறிந்து பாவ பரிகாரம் செய்யுங்கள். ஏராளம் தான தர்மம் செய்யுங்கள். ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். செய்த பாவத்திற்காக கண்ணீரோடு கதறி எழுந்து ஜெபியுங்கள். இனி ஒரு நாளும் இது போல பாவம் செய்யாதீர்கள். பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து பரலோகத்தை உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தில் நிலைத்திருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
இணைச்சட்டம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பாலை நிலத்தில் நீங்கள் நடந்து வந்த வழிகளில் எல்லாம் இங்கு வந்து சேரும் வரை ஒருவன் தன் மகனை தூக்கி செல்வது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்களே.
Praise the Lord.
Praise the Lord.
மோசேயின் தலைமையில் ஏறக்குறைய 20 லட்சம் இஸ்ரேல் மக்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு கானான் தேசம் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் ஒரு தகப்பன் தன் மகனை தோள் மீது சுமப்பது போல ஆண்டவரே அவர்களை சுமந்து சென்றார். இஸ்ரேல் மக்கள் பாலை நிலத்தில் பயணம் செய்த 40 ஆண்டு காலமும் ஆண்டவரே அவர்களை தூக்கிச் சென்றார். பகலிலே மேகத்தூணாகவும் இரவிலே அக்கினி தூணாகவும் இருந்து அவர்களை பாதுகாத்தார். மன்னாவையும் காடையையும் உணவாக கொடுத்தார். கற்பாறையை பிளந்து குடிக்க தண்ணீர் கொடுத்தார். அவர்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்தார். ஆண்டவர் அவர்களை கானான் தேசம் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் சுமந்து சென்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் சொந்த தேசம் பரலோகம். நாம் பரலோகம் போய் சேரும் வரைக்கும் இந்த பரலோக பிரயாணத்திலே நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், இழப்புகள், அவமானங்கள், ஏளனங்கள் அத்தனையிலும் மேடு பள்ளங்கள் இவற்றில் நாம் சிக்கி தவிக்காதபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் கூடவே இருந்து நம்மை சுமந்து செல்கின்றார். கருவிலிருந்தே உங்களை சுமக்கின்றேன் என்று சொன்ன ஆண்டவர் நாம் கல்லறை சென்று சேரும் வரைக்கும், பரலோகத்தை உரிமையாக்கி கொள்ளும் வரைக்கும் நம் கூடவே இருந்து நம்மை சுமக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
அவருடைய உடனிருப்பை உணர்ந்து பரலோகம் செல்ல ஆயத்தமாகுங்கள். கருவிலிருந்தே நம்மை சுமக்கின்றார் என்பதை உணர்ந்து அவரை உதாசீனப்படுத்தி விடாமல், உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்திற்கு மேல் பாவம் செய்து விடாமல் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தில் நிலைத்திருங்கள். லேவியர் 19:31 வசனத்திலே, பில்லி சூனியம் பார்க்க வேண்டாம், குறிகாரரை அணுக வேண்டாம், அவர்களை அணுகி அவர்களால் தீட்டாக வேண்டாம் என்கிறார் நம் தேவன். ஆம் பிரியமானவர்களே, குறி கேட்கவும் பேய் பில்லி சூனியக்காரர்களிடத்திலும் வேற்று தெய்வ வழிபாடுகளுக்கும் சிலை வழிபாடுகளுக்கும் ஒரு நாளும் செல்லாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யுங்கள். பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord.
மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமான அக்னி ஸ்தம்பம் செல்லுது. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமான அக்னி ஸ்தம்பம் செல்லுது. ஆஹா, என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. ஆஹா, என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 15ஆம் அதிகாரம் 4 முதல் 7 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளில் ஒன்று காணாமற் போனால் அவர் 99 ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனமாற தேவையில்லா 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
நல்ல ஆயன் காணாமல் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் வரை தேடுவார். கண்டுபிடித்ததும் அதை தன் தோள் மீது சுமந்து கொண்டு வருவார். தம் நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து மகிழ்ந்து கொண்டாடுவார் என்கிறார் இயேசு. பிரியமானவர்களே, ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாழ்வு பெறும் பொருட்டு நமக்காக வந்த நல்ல ஆயனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் பாவம் செய்து அவரை விட்டு விலகி செல்லும் பொழுது மிகுந்த வருத்தத்தோடு தேடுகின்றார். நம்மை கண்டுபிடித்ததும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தோள் மீது சுமந்து கொண்டு வருவார். காரணம், அவர் நம்மை கருவிலிருந்தே சுமக்கின்றார். நம்மை ரத்தம் சிந்தி மீட்டிருக்கின்றார். மனம் திரும்பும் ஒரு பாவியை குறித்து பரலோகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். ஆகவே பிரியமானவர்களே, கருவிலிருந்தே சுமக்கின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு ஒரு நாளும் விலகி செல்லாதீர்கள். உலகம் பசாசு சரீரத்துக்கு அடிமைப்பட்டு பாவத்திற்கு மேல் பாவம் செய்து விடாதீர்கள். அலகையானவன் யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கத்தை போல சுற்றித் திரிகிறான். எபேசியர் 4:27 நாம் வாசிக்கிறோம், அலகைக்கு இடம் கொடாதீர்கள். ஆம் பிரியமானவர்களே, குடும்பத்திலும் நீங்கள் பணி செய்யும் இடத்திலும் பழகும் நபர்களிடத்திலும் அலகைக்கு இடம் கொடுத்து சாட்சிய வாழ்வு இல்லாதபடிக்கு நீங்கள் வாழ்ந்து விடாதீர்கள். இயேசுவுக்கு சாட்சியாக பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்கள் சிந்தையும் உங்கள் பேச்சும் உங்கள் நடத்தையும் உங்கள் சந்ததியும் இயேசுவுக்கு சொந்தமாகும்படி அச்ச நடுக்கத்தோடு பரிசுத்திற்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்க. இப்போதே அர்ப்பணியுங்கள். இந்த வினாடியே நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களைத்தான் தேடுகிறார். ஆகவேதான் இப்பொழுது இந்த செய்தியை கேட்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இப்பொழுதே மனமாறுங்கள் பிரியமானவர்களே. நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள இயேசுவுக்காக உங்கள் எஞ்சி இருக்கிற வாழ்வை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் நிச்சயமாக நித்திய பேரின்ப வீடு உங்களுக்கு உரித்தாகும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் 27ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். தம் கூடாரத்தினுள்ளே என்னை ஒளித்து வைப்பார். குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒரு தாய் தன் பால் குடிக்கும் குழந்தையின் மீது கண்களை பதித்து இருப்பது போல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வினாடியும் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். யாரை விழுங்கலாம் என்று சுத்தி திரிகிற அந்த அலகையின் கண்ணிக்கு, அந்த அலகையின் வலைக்கு நாம் சிக்கிக் கொள்ளாதபடி நமக்கு கேடு வரும் நாளில் அவர் தம் கூடாரத்தில் உங்களையும் என்னையும் மறைத்து வைக்கிறார். கூடாரத்தின் உள்ளே ஒளித்து வைக்கிறார். குன்றின் மேல் பாதுகாப்பாய் வைக்கிறார். தீமை எதுவும் நம்மை அணுகி விடாதபடி தம் தோள் மீது சுமக்கின்றார். காரணம், கருவிலிருந்தே நம்மை சுமக்கின்றார். கல்லறை வரைக்கும் அவர் நம்மை சுமப்பார் என்பதை, இறுதி மூச்சு வரைக்கும் அவரை நம்ம சுமப்பார் என்பதை விசுவசியுங்கள், உறுதியாக நம்புங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் நம்பும் எல்லா மனிதரும் உங்களை கைவிட்டாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். உங்கள் கூடவே இருப்பார், உங்களை தாங்குவார், சுமப்பார், விடுவிப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களையே அர்ப்பணியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
நீங்கள் அவரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் நீர்நிலைகள் வழியாக வந்தாலும் ஆறுகளை கடந்து சென்றாலும் மூழ்கி போக மாட்டீர்கள். தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டீர்கள். யோசேப்பு குழியில் விழுந்தபோது கூடவே இருந்த தேவன், எகிப்தில் போத்திப்பார் வீட்டில் பழியில் விழுந்தபோது பாதுகாத்த தேவன், ஆடு மேய்த்த போது தாவீதுக்கு அருகில் இருந்த தேவன், அரசன் வெறுத்து துரத்திய பொழுது சவுலின் கண்களுக்கு தப்பு வைத்த தேவன் உங்களோடு இருந்து சகல தீமைகளுக்கும் விலக்கி உங்களை பாதுகாப்பார். பத்திரமாய் பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பார். அவரையே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். அங்கும் இங்கும் ஓடாதீர்கள். இயேசுவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இறை வார்த்தையின் வல்லமையை வாசித்து வாழ்வாக்கி அவருக்காகவே, இயேசுவுக்காகவே ஒவ்வொரு வினாடியும் பரிசுத்தத்தில் நிரம்புங்கள். பரலோகத்தை சொந்தமாக்குவீர்கள். ஆதாம் ஏவாள் கண்களுக்கு களிப்பூட்டுவதும் உண்பதற்கு சுவையானதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்த பழத்தை உண்டு பாவத்துக்கும் சாபத்துக்கும் மரணத்துக்கும் அடிமைப்பட்டு போனது போல ஒரு நாளும் நீங்கள் இருக்கக்கூடாது. கருவிலிருந்தே சுமக்கின்றவருக்கு ஒவ்வொரு வினாடியும் பிரமாணிக்கம் உள்ள பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் நிச்சயம் உங்களுக்கு நிலை வாழ்வை பரிசாக கொடுப்பார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, விண்ணிலும் மண்ணிலும் அதிகாரம் பெற்றிருக்கிற இயேசுவே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் எங்களை விடுவிக்க நீர் எங்களுக்காக இறங்கி வந்தீரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கருவிலிருந்தே சுமக்கிற தேவன் கல்லறை வரைக்கும், முதுமை வரைக்கும், நரை வயது வரைக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கு கூடவே இருந்து மேக ஸ்தம்பமாக அக்கினி தூணாக இருந்து வாழ்க்கையில கசப்பு வந்தபோது மாறா கசப்பு நீரை சுவைமிக்க நீராய் மாற்றி தந்து ஆசீர்வதித்த தேவன், இதை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனின் மகளின் வாழ்வில கூடவே இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய், கண்ணீர் கவலைகளை மாற்ற வேண்டுமாய், கசப்புகளை மாற்றி மேகஸ்தம்பமாக அக்கினி தூணமாக கூடவே இருந்து நீர் பாதுகாக்க வேண்டுமாய் இந்த வேலையில நாங்கள் ஒரு மனப்பட்டு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கருவாக என்னை தெரிந்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே உரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். கருவாக என்னை தெரிந்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே உரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே சிறுமலராகவும் பாலையிலே சிறுமணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.